ஐயா, புரிதலுக்கு முன்னாடி ஒரு மனிதனுடைய மனம் வந்து உள்ளுக்குள்ளேயும் போராட்டத்தோடையும் முரண்பாடோடையும் இயங்கிட்டு இருக்கு. அதனால அவன் வாழ்க்கையில அகத்திலையும் நிறைய பிரச்சனை வருது, புறத்துலயும் அவனுக்கு பிரச்சனை இருக்கு. புரிதலுக்கு அப்புறமா அதே மனம் வந்து தனக்குள்ள எந்த முரண்பாடும் இல்லாம அது தானா சுதந்திரமா பிரவாகமா இயங்கிட்டு இருக்கு ஐயா. ஸோ அப்போ அவனுக்கு அகத்துலயும் எந்த சிக்கலும் இல்லை, புறத்துலயும் அவனுடைய வாழ்க்கை நல்ல முறையா அமையத்துக்கு உண்டான எல்லா முயற்சியும் அவனால் எடுக்க முடியுது. ஸோ இந்த அகத்துல பிரவாகமா இயங்குற இந்த மனதுக்கு வந்து இந்த இயக்கத்துக்கு காரணம் எது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்ததுன்னா நம்ம அதை எப்படி அதை இது பண்றது?
இல்லை, அகத்துக்குள்ள வர்றது எல்லாமே ரியாக்ஷன் தானே. நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கிறோமோ அந்த சூழ்நிலை சம்பந்தப்பட்ட ஒரு ரியாக்ஷன் வருது.
ஓகேங்க,
அந்த ரியாக்ஷனை வந்து அது தானாக வருது.
ஓகேங்க,
பிறகு நாம வந்து நாமளா கான்சியஸாக என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு நாமளா ஒரு முயற்சி பண்ணும்பொழுது நம்ம உள்ளேயும் சரியா இருக்கிற மாதிரி தெரியல, வெளியேயும் சரியா இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமாங்க,
உள்ளேயும் ஒரு டென்ஷனோட இருக்கு, அதையும் நம்ம அது சரியா வச்சுக்கிடணும், மனசளவுலையும் நம்ம ஓகேயா இருக்கணும்னு நமக்கு தோணுது.
ஆமா,
வெளியே நம்ம அந்த பிரச்சனைக்கு காரணமானதை நம்ம மன ரியாக்ஷனுக்கு காரணமான சூழ்நிலையை மாற்றணும்னுட்டு நம்ம இருக்கிறோம்.
ஆமாங்க,
இப்போ இதில் நமக்கு வந்து உள்ள உள்ளதை நம்ம மாற்றுறதுங்கிறது மீனிங்லெஸ்ன்ட்டு புரிஞ்சுக்கிட்டா போதும். அது ரியாக்ஷன் தான், அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் ஒழிய அது ஆக்சுவாலிட்டி கிடையாது. வெளியே உள்ளது ரிஃப்ளெக்ஷன் கிடையாது, அது ஆக்சுவாலிட்டி. அதனால வெளியே உள்ளதுல நமக்கு ஏதாவது செய்யறதுக்குன்னா அதில் ஒரு அறிவு இருக்குது, அது ஒரு அர்த்தம் இருக்குது. இவன் அகத்துக்குள்ள நம்ம சீரமைக்கிறது ரிஃப்ளெக்ஷனை சீரமைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு மீனிங்லெஸ். அது நம்ம கண்ணாடி முன்னால் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நம்ம வெளியே நம்ம தான் நிற்கிறோம், உள்ளேயும் நம்முடைய இந்த இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அந்த இமேஜஸை சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னுட்டு சொல்லிட்டு இருக்கிறதுலாம் அவசியமே இல்லை. அது ரிஃப்ளெக்ஷன் தான். அது ஏதோ எது முன்னால் எது போட்டாலும் அது ரிஃப்ளெக்ட் பண்ண தான் செய்யும். அது அதனுடைய அங்கே நமக்கு வேலையே இல்லை.
ஆமாங்க,
ஆனால் என்ன, நம்ம வந்து இந்த நான்கிற உணர்வு வந்து எப்பவுமே அது வந்து இந்த சைக்கலாஜிக்கலாக இருக்கிறதுனால நாம் உள்ளதான் அந்த இதுக்குள்ளே மாட்டிக்கிறோம்.
ஆமாங்க,
சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டில் நாம் இருக்கிறதுனால நாம் உள்ள கிடந்துகிட்டே நம்ம எதோ ஒன்று பண்ணணும்னு நம்மளை சரி பண்ணுறதுங்கிறது வந்து நம்முடைய அனுபவத்தை சரி பண்ணுறது, நம்முடைய ரியாக்ஷனை சரி பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு நிலைமையில நம்ம மாட்டிக்கிறோம்.
ஆமாங்க,
அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் வெளியே சரி பண்ணுறதான் உண்மையிலே பண்ண வேண்டியது. ஆனால் நான்கிற அம்சம் சைக்கலாஜிக்கலாக இருக்கிறதுனால அது நம்ம இருக்கிற இடத்துக்குள்ள நம்ம குழப்பமா இருக்கிற மாதிரி நம்ம நம்மளையே சரி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு இடத்துல நம்ம ஒரு பொசிஷனை நம்ம மாட்டிக்கிடுறோம்.
எக்ஸாக்ட்லி, ஆமாங்க,
அதனால நம்ம இப்போ நம்ம வந்து இது வந்து நம்மள அறியாமல் நடக்குது.
ஆமா,
இப்போ இதனால என்னன்னு சொன்னா நம்ம முடிவுக்கு வர வேண்டிய என்னன்னு சொல்லி சொன்னா நமக்குள்ள அங்கே ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாம ஓகே தான்ங்கிற மாதிரி எப்படி இருந்தாலும் அது அப்படிதான், அது நேச்சுரலாக தான் நாமளுடைய அம்சமே வந்து அதனால வரக்கூடிய ரியாக்ஷன் தான் நாமங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். நமக்குன்னு சொல்லி ஒரிஜினலான்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டே கிடையாது. அது அந்தந்த சூழ்நிலைக்கு என்னென்ன வருதோ அந்த ரியாக்ஷனாக தான் நாம இருக்கிற மொழியே, அந்த ரியாக்ஷனுக்கு அப்புறம் நாம இல்லைங்கிறது நம்ம வந்து ஒரு understanding வந்துடுறோம்.
Okay
வந்ததுக்கு பிறகு நாம் என்ன பண்ணிடுறோம், அந்த understanding நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸை நாம் சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, வெளியே உள்ளது தான் நம்ம சரி பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். அதனால நம்ம முடிவுக்கு வர்றது தான், அதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. பிறகு இதில் வந்து நம்ம உள்ள இப்படிதான் இருக்கும்னு சொல்லி அது அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியது.
okay
சொல்லப்போனான்னு சொல்லி சொன்னால் அந்த அனுபவம் இப்படித்தான் இருக்கும்னு எடுத்துக்கலாம், அல்லது இந்த சூழ்நிலை வரும்பொழுது நான் இப்படிதான் இருப்பேன்ட்டு எடுத்துக்க வேண்டியதுதான்.
okay okay.
ஒவ்வொரு சூழ்நிலை வரும்பொழுது நான் இப்படிதான் இருப்பேன்ட்டு எடுத்துக்க வேண்டியது. நம்முடைய அனுபவங்கிறதே வந்து அனுபவிப்பங்கிற ஒரு தோற்றத்தில் தானே வெளியே வந்துட்டு இருக்கு. நான்கிற உணர்வோட தான் அந்த அனுபவங்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு.
ஆமாய்யா, ஆமாய்யா.
அனுபவம் வருதுனாலே நான் இப்படி நம்முடைய தன்மையே மாறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்முடைய குவாலிட்டி மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ சூழ்நிலை எப்படி இருக்குமோ நான் அப்படி தான் இருப்பேன், என்னுடைய இயல்பு இதுதான். நான் ஒரு சூழ்நிலைக்கு சூழ்நிலை நான் மாறிட்டே தான் இருப்பேன், அது என்னுடைய இயல்பு அதுதான். எனக்குன்னு சொல்லி நிரந்தரமாக ஒரு இயல்பே கிடையாது. என்ன சூழ்நிலை வருதோ அப்படி நான் மாறிக்கிடுவேங்கிற மாதிரி தான். அதனால எனக்குன்னு சொல்லி நிரந்தரமான ஒரு தன்மைன்னு சொல்லி இருக்கிறது தான். நாம என்னன்னு சொன்னால் நம்மளை நிரந்தரமாக வச்சுக்கிடணும், நிரந்தரமாக ஒரு நிலைமையில நம்ம வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு போராடுறோம். ஆனால் அப்படி ஒரு நிரந்தரமான தன்மையே கிடையாதுங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம பல ஆராய்ச்சிகளும் பண்ணி பல இதுகளையும் பண்ணி அந்த முடிவுக்கு வந்துடுறோம். வந்தது அதுக்காக நம்ம அதை செயல்படுத்தணுங்கிற ஒரு இதுவுமே அந்த அந்த இமேஜுக்கு தான் அந்த செயல்படுத்தணுங்கிற எண்ணமும் வருது. இப்போ இதில் வந்து அந்த செயல்படுத்துறதுக்கு அந்த ஸ்கோப்பே இல்லை.
ஓகே. ம்.
அது அதனால என்ன பண்ணாலும் அது மீனிங்லெஸ் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நேச்சுரலாக எடுத்துக்க வேண்டியதுதான். அதனால எந்த அளவுக்கு நம்மளை நாமளே நேச்சுரலாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம இது நம்ம அனுபவத்தை எடுக்கிறோங்கிறத விட நம்மளையே நேச்சுரலாக எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஸோ
நான்கிற உணர்வையே நம்முடைய இயல்பு நம்முடைய தன்மையையே நம்ம நேச்சுரலாக எடுத்துக்க வேண்டியது.
இப்போ நானுன்ற அந்த உணர்வுலாம் கூட வெறும் ஒரு இமேஜ் தான். அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பர்டிகுலர் இமேஜ் வருது, ஒரு பர்டிகுலர் ரிஃப்ளெக்ஷன் ரியாக்ஷனா வருது.
ஆமாம், அது ரியாக்ஷனாக வருது. இமேஜுங்கிறது ரியாக்ஷனாக வருது, ரியாக்ஷனாக வருது. ஏன்னா இமேஜினாலும் கூட ஏதோ ஒரு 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 பிக்சர் மாதிரி தான் நினைக்கிறோம். நம்ம ஒரு எமோஷனாகவே ஃபீல் பண்ணுறோம்ல, அதனால அது ஒரு ரியாக்ஷனாகவே வருது.
ஆமா, ரியாக்ஷன். ஸோ அந்த ரியாக்ஷன் வந்து நம்மளுக்கு ஆனால் ரொம்ப ரியலா தோன்றதால அது ஏதோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அதுதான் நம்மளுக்கு ரியலா தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது சைக்கலாஜிக்கலா நம்மளுக்கு உடனே தெரியுது.
ம்.
ஸோ வெளியில இருக்கிற சூழ்நிலையால் அது வந்தாலும் இந்த ரியாக்ஷன் நம்மளுக்கு ரொம்ப உண்மையா தெரியுது. ஸோ இதை ஏதாவது டீல் பண்ணணுமோ அப்படின்றது நம்மளையும் அறியாம நம்மளுக்கு வந்து ஹேபிட்னாலேயோ அது அது வந்து வந்துடுது.
ஆமாம். ம்.
ஆனா இந்த understanding மூலமா நாம அதை ஒண்ணுமே செய்ய தேவையில்லை அப்படின்ற ஒரு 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 முடிவுக்கு வரும்போது நம்மளுடைய கவனம்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன சுச்சுவேஷனை மட்டும் நம்ம டீல் பண்ணா போறோம் அப்படின்ற ஒரு அப்ரோச் வந்தா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் தானா வந்து தானா போயிடுது அப்படின்ற ஒரு இதுக்கு நம்ம வந்துடும்.
ம். ம். ஆமாம். ம். ஆமாம். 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 அந்த ரியாக்ஷனுங்கிறதே ரியாக்ஷனுங்கிறது நம்மளையே கொண்டு வந்துடுது. அது நம்மளுடைய அனுபவத்தை கொண்டு வரல, நம்மளையே அதுதான் கொண்டு வருது. அதனால அது நம்முடைய அனுபவத்தை கொண்டு வரல, நம்மளையே அதுதான் கொண்டு வருது, ரியாக்ஷன் தான் கொண்டு வருது. ஒரு கணத்துக்கணம் நம்மளை மாற்றி மாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கிறோம்.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஐயா. ஏன்னா ஒரு செகண்ட் ஒரு சுச்சுவேஷன்ல அன்பானவனா இருக்கிற நாமளே இன்னொரு சுச்சுவேஷன்ல கோபப்படுவனா நம்ம ஆயிடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சுச்சுவேஷனுக்கு கோபம் வந்துருது. ஸோ அப்ப நம்ம கோபப்படுவோம் தான் நான்ற மாதிரி ஆயிடுது ஐயா.
ம். ஆமாம் ஆமாம். நம்முடைய ரியல் நேச்சருமே சைக்கலாஜிக்கல் கேரக்டருங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே.
சைக்கலாஜிக்கல் கேரக்டர்ன்ட்டு எடுக்கும் பொழுதே அது உண்மையிலே அந்த சைக்கலாஜிக்கல் கேரக்டருங்கிறது ரியாக்ஷனோட சம்மந்தப்பட்டு தான் வருது. ரியாக்ஷனே இல்லாமல் அதெல்லாம் தனியெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது. தனியாக அதெல்லாம் இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு இதில் ரியாக்ட் பண்ணிட்டு தான் ஒரு ரிலேட்டட் என்டிட்டியாக தான் இருக்குது. அது அன்ரிலேட்டட் என்டிட்டியாக அது இல்லை. அது
அந்த நான்ற அம்சம் வந்து அன்ரிலேட்டடா என்டிட்டியா இல்ல, எப்பவுமே ஏதாவது ஒரு ரியாக்ஷனோடய எமோஷனோடய சேர்ந்து தான் அது இருக்கு.
இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது அந்த சூழ்நிலையோட சேர்ந்த ஒரு ரியாக்ஷனாக இருக்குது. அந்த சூழ்நிலையோட ரிலேட்டடாக இருக்கிறது.
ஓகே.
ஏதோ ஒரு சூழ்நிலையோட ரிலேட் பண்ணி அது ஒரு என்டிட்டியாக இருந்துகிட்டே இருக்குது.
ஸோ சூழ்நிலைக்கெல்லாம் சம்பந்தம் இல்லாம தனிப்பட்டு செப்பரேட்டா ஒரு நானுன்ற என்டிட்டிலாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, இந்த சூழ்நிலைங்கிறதே வந்து ஃபிசிக்கல் சூழ்நிலையாக இருக்கலாம், சைக்கலாஜிக்கல் சூழ்நிலையாக கூட இருக்கலாம்.
ஓகே ஓகே
இப்போ நாம மனசுலேயே கூட நம்ம ஒன்று நினைக்கலாம், நம்ம எங்கேயோ போகணும்னு நினைக்கும் பொழுதே நமக்கு ஒரு வருத்தம் வருது, மகிழ்ச்சி வருதுன்னு சொல்லி சொன்னால் அது சைக்கலாஜிக்கலாக கூட நம்ம ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிடுறோம். கிரியேட் பண்ணிட்டு அது சம்மந்தமாகவும் நமக்கு ஒரு ரியாக்ஷனை கிரியேட் பண்ணிடுறோம்.
ஓகே
ஒரு ரியாக்ஷனரியாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம்.
ஓகே
மற்றபடி ஆக்ஷனரியாக நம்ம வந்து ஒருத்தரங்க உள்ள இருக்கிறாருன்னுட்டுலாம் ஒன்றும் கிடையாது.
ஐயா, அப்போ அந்த ரியாக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த நான் வந்து வந்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு ரியாக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு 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 நான் வரும். அதை தவிர தனிப்பட்ட எந்த நிரந்தரமான எந்த எந்த நானுன்ற அம்சம் நமக்குள்ள இல்லை.
இப்போ அதே நேரத்தில் நம்ம கான்சியஸாகவும் நம்ம ஏதாவது ஒன்று டீல் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஆமா ஐயா,
கான்சியஸாக நம்ம டீல் பண்ணணும் போது அப்போ அது ஃபிசிக்கலோட சேர்ந்து ஒரு சைக்கலாஜிக்கல் நான் வருது.
ஆமா ஐயா, ஆமா
நம்ம அப்போ வந்து அந்த அது வந்து என்னன்னு சொன்னால் அப்போ அது வந்து என்ன பொறுப்பெடுக்கணும், ஏன்னா ஃபிசிக்கலாக டீல் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அதை எடுத்துக்கிடணும் மொழிய, அதுவுமே வந்து சைக்கலாஜிக்கலாகவும் நான் என்னை சரி பண்ணுவேன்னு சொல்லி பொறுப்பெடுக்கிறது தான் தப்பாயிருது.
ஆமா ஐயா, ஆ ஆ
ஃபிசிக்கலாக டீல் பண்ணுறதுக்காக ஃபிசிக்கலாக வருது. நம்ம கான்சியஸாகவே ஒரு நான்கிறது இருக்குது.
ஆமா ஐயா,
சைக்கலாஜிக்கல் நானாக இருந்தாலும் கூட அது ஃபிசிக்கலாக டீல் பண்ணுறதுக்காக தான் அது வருது. அது ஆனால் இருந்தாலும் நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அந்த ஃபிசிக்கல் ப்ராப்ளத்தை டீல் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நான் என்னை நானே டீல் பண்ணுவேங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்துக்கிடுது.
ஆமா ஐயா.
அந்த மாதிரி எடுக்கிறது தான் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லைங்கிறது.
ஓகே.
நம்மளை அறியாமல் எடுத்துக்கிட்டா சரி பண்ணணும்னு நினச்சா பரவாயில்ல, நம்ம அறிஞ்சு நம்மளை சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது நம்ம ஒரு Understanding வந்துடும்.
சரி.
நம்மளை அறியாமல் நம்மளை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாலும் பரவாயில்ல, தெரிஞ்சுக்கிட்டே நம்ம நான் என்ன சரி பண்ணுவேன் சரி பண்ணுவேன்னு நினைக்கக்கூடாது. நம்மள நேச்சுரல் தாங்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
ஸோ அதுதான் நீங்க ஒரு வித்தியாசம் சொன்னீங்க. நம்ம வந்து நம்ம சுச்சுவேஷனை தான் நம்ம டீல் பண்ணணும், நம்மள நம்ம டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம், அவசியம் இல்லை, அவசியம்.
ஸோ ஏன்னா நம்மளை நம்ம டீல் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம கவனம் உள்ள மனசை நோக்கி திரும்பி அதுல மறுபடியும் அக போராட்டம் மாதிரி ஆயிடுது.
ஆமாம்
ஆனா நம்ம வெறும் சுச்சுவேஷனை மட்டும் நம்ம டீல் பண்ணோம்னா அந்த சுச்சுவேஷன்ஸ் சரியாயிடுச்சுன்னா அதுக்கு உண்டான ரியாக்ஷன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அதுவாகவே போயிடுது.
ஆமாம். ம். ஆமாம்.
அதை பத்தி நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை.
ம்.
இன் எனி கேஸ் வர ரியாக்ஷன்ஸ் எதுவுமே வந்து தானா வந்து தானா போறதா அதோட இயல்பே அப்படின்றது அந்த understanding மட்டும் நமக்கு இருந்தா போதும்.
ம். இயல்பு. ஆமாம் ஆமாம். ரெண்டாவது நம்ம சைக்கலாஜிக்கல் இது எல்லாமே ஒரு ரியாக்ஷன் தான். அங்கே ஒன்றும் பெர்மனண்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஒரு இது வரக்கூடிய நிழல்கள் தான். ஆனால் அந்த நிழலுங்கிற ரூபத்தில் நாம் வந்து சில பொறுப்புகளை எடுத்துடுறோம். அந்த நிழல் தான் பொறுப்பையும் எடுக்குது. இது சரி பண்ணணும், அது பண்ணணுங்கிறதுலாம் சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் தானே.
ஆமாய்யா.
நான்கிறதே ஒரு சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் தான். ஒரு டெம்பரரியாக நம்மளை ஒரு ஆளாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு சப்போசிஷனில் இருந்து சில காரியங்களை பண்ணுறோம்.
அப்ப அந்த பிசிக்கலா நம்ம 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 வந்து காரியங்கள் பண்ணும்போது அப்ப நம்ம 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 ஒருத்தர் இருக்க
ஆமாம், சைக்கலாஜிக்கலாக நம்மளை ஒரு சப்போசிஷன் வச்சுக்கிடணும், ஒரு சப்போஸ்டு ஸ்டேட்டில் வச்சுக்கிடணும் நம்மளை.
எக்ஸாக்ட்லியா எக்ஸாக்ட்லியா. ஸோ அப்போ நம்ம பிசிக்கலா டீல் பண்ண வேண்டியதுக்கு அது மாதிரி அது தேவைப்படுது.
ஆமாம் ஆமாம்
நமக்குன்னு ஒரு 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 ஸ்டேட், நமக்குன்னு ஒரு சில குவாலிட்டிஸ்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு பிசிக்கல் சுச்சுவேஷன் நம்ம டீல் பண்றோம்.
ஆமாம். சரி.
டீல் பண்ணும்போது அந்த அந்த பர்டிகுலர் பர்சனை, அந்த என்டிட்டியை வந்து நமக்கு ஏதோ நிரந்தரமா அது அது நம்ம ஐடென்டிட்டியோ அப்படின்னு அதை புடிச்சு வச்சுக்கும் போது அது நமக்குள்ள வர ஏதோ எமோஷனல் ரியாக்ஷனையும் டீல் பண்ற மாதிரி அந்த என்டிட்டி சம்டைம்ஸ் பிரச்சனை கொண்டு வந்தது இல்லையா?
ம் ம் ம். ஆமாம். ம். ஆமாம். ஏன்னா நாம வந்து உள்ள வந்து ஒரு பெர்மனண்டா ஒரு ஆளை வச்சுக்கிடணும், அவர் பெர்மனண்டா ஒரே உணர்வோட இருக்கணும், ஒரு நல்ல உணர்வோட இருக்கணும்னு எல்லாம் அப்படியெல்லாம் ஒரு இது சாத்தியமே இல்லாத ஒரு நல்ல அது.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அங்கே யாரையுமே அப்படி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. அதை நேச்சுரலாக எப்படி வருமோ அப்படி வரத்தான் செய்யும் அது.
ஸோ அந்தந்த பிசிக்கல் சுச்சுவேஷனை மட்டும் நாம வந்து ஒரு எந்த நம்ம அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீல் பண்ணாலே நம்மளுக்கு ஒரு எந்த ஒரு நிரந்தரமான ஒரு நான்ன்றதை நம்ம உள்ள புடிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஏதாவது முயற்சி பண்ணும்போது தான் அது வந்து நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் நம்ம போராட்டம் நம்மளுக்கு கொண்டு வருது.
ஆமாம் ஆமாம். ம். ஆமாம் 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 ஆமாம். போராட்டம்.
நம்ம இந்த நான் அப்படின்ற அம்சம் வந்து முதல்ல வந்து அதுதான் நம்மளுடைய ஐடென்டிட்டி அப்படின்ற மாதிரி அது அது வந்து ரொம்ப பிரதானமான ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருந்தது ஐயா. இப்போ இந்த புரிதலுக்கு அப்புறமா அந்த மற்ற அனுபவங்கள் மாதிரி நான் அப்படின்றதும் ஒரு அனுபவம் தான், அதுவும் வந்து வந்து போகுது.
ம்
அனுபவங்கள் பிரவகித்து போகும்போது அந்த நானும் அதோடு சேர்ந்து போயிடுது. அனுபவிப்பனா இருந்தாலும் எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் இவனும் சேர்ந்து போயிடுறான் அப்படின்ற போது தன்னுடைய முக்கியத்துவத்தெல்லாம் அது எழுந்து அது அது போயிடுது. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு Freedom, அப்படி அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்றத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த வந்து இப்போ அப்போ அதுக்கு ஆதாரமா இருக்கிற இதெல்லாம் எல்லா அனுபவமுமே வந்து போறது அப்படின்னு இருக்கும்போது இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற ஒரு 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 விஷயம்தான் நம்மளுடைய ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிறோம் ஐயா.
ம்.
இல்லை, அது நம்ம எல்லாரும் சொன்னதுனால நம்ம அது என்னன்னு கேட்குறோம்.
ஓகேயா.
பட் இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு வெளியே தெரியறதுக்கு ஆதாரமாக ஏதோ ஒன்று இருக்குங்கிறது நமக்கு அது இருந்துட்டு தானே இருக்கு. ஒரு கான்சியஸ்னஸோ ஏதோ ஒரு வகையில் நமக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்டஃப் இருக்குது, ஏதோ தெரியுது.
ஆமாய்யா.
அந்த ஸ்டஃப்னுடைய குவாலிட்டியை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் தெரில.
ஆமா, கண்டிப்பாயா.
அது எப்படி இருந்தாலும் அது நமக்கு வெளியே கொண்டு காட்டினா தான் நமக்கு அது என்னங்கிறதே தெரியுது. வெளியே கொண்டு தன்னை வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணாத வரைக்கும் அது உள்ளே எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. வெளியே தெரியறது மட்டும்தான் வெளியே கொண்டு வந்து வெளியே ஏதாவது வந்து விழுந்தா தான் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். வெளியே விழாத வரைக்கும் உள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிடலாம். அதனால அவங்க நம்ம வந்து எல்லா மதங்களில் உள்ள கருத்துக்களையும் நம்ம அதை வந்து ஏற்றுக்கிடலாம்.
ஓகே,
ஏற்றுக்கிட்டு அதில் வந்து அது ஒன்று ஆன்மாங்கிற ஒரு பேரை கூட கொடுத்துக்கிடலாம். ஆனால் அது நம்ம அப்படி பேரை கொடுத்துட்டனால அது நம்முடைய அனுபவம் கிடையாது.
அனுபவம் கிடையாது. ஸோ எல்லா அனுபவத்துக்குமே அது ஆதாரமா மட்டும்தான் இருக்கு அப்படின்றது மட்டும் நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிறோம்.
ஆதாரமாக இருக்குன்னு சொல்லி ஆமாம்
ஸோ அதுதான் நம்மளுடைய உண்மையான சொரூபம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றதுனால அதை நம்ம அப்படியே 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 ஏத்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனா அது எந்த விதத்துலயுமே நம்ம அனுபவத்துக்குள்ள வரத்துக்கு உண்டான வாய்ப்பே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா எல்லா அனுபவங்களும் அதுல இருந்து வெளிப்படுது. அந்த வெளிப்படுற அனுபவங்களை மட்டும்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதோட அது வாய்ப்பே இல்லை.
நாம் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுதான் நம்மகிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும். அதுதான் நம்மகிட்ட வருது எடுத்துக்கிடணும் ஒழிய நாம் எந்த வகையிலையும் அதுகிட்ட போகவே முடியாது. அதனால அது வர்றதை நம்ம வரவேற்றுக்கிட வேண்டியது. அது என்ன ஃபார்ம் நம்மகிட்ட வந்தாலும் வரவேற்றுக்கிட வேண்டியது. அதுதான் நம்ம ஒரே ஸ்கோப். அதுதான். அது நம்மகிட்ட எந்த அளவுக்கு வருதோ அப்படியே வரவேற்றுக்கிட வேண்டியது. நாம் அதுக்கிட்ட எந்த காலத்துலையும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.